ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து ஒரு சின்ன வந்து kitchen makeover தான். இதுக்கு பார்த்திங்கனாக்கா எந்த ஒரு புது திங்ஸ்லாம் நான் ஒன்றும் வாங்கலை. ஆல்ரெடி இருந்த திங்ஸை வச்சு சின்ன சின்ன சேஞ்சஸ் கொடுத்து அது வந்து நமக்கு கிச்சனை வந்து ஒரு வேறு மாதிரியான லுக்கை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஐடியாவில் தான் நான் இதை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்பில் நான் வந்து இப்படி தான் வச்சுருக்கேன். இந்த ஷெல்ஃப்லேயே எனக்கு மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஸ்பைசஸ் ஐட்டம்ஸுமே வந்து வந்துருச்சு. அதாவது கீழ் ரேக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய சோம்பு, சீரகம் அது எல்லாமே அந்த சின்ன சின்ன டப்பாவில் வந்து எனக்கு வந்து நான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதே போல் உப்பு, புளி வச்சாச்சு. சென்டரில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மேல் ரேக்கில் ஆயில், காஃபி தூள், டீ தூள் அதெல்லாம் வந்துடுச்சு. அதே கவுண்டர் டாப்புக்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னாக்கா கடாயெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்கேன். அது போல் மண் பாத்திரமும் அடுக்கி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு நெருக்கமாக அடுக்கி வைக்காமல் கொஞ்சம் நமக்கு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே போல் க்ளீன் பண்ணவும் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம அகலமான ரேக்குங்கிறதுனால நம்ம பின்னாடி பின்னாடி பாத்திரம் வச்சோம்னாக்கா நமக்கு எடுக்கிறதுக்கும் சிரமமாக இருக்கும், க்ளீன் பண்ணவும் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் எனக்கு எப்படி வசதியாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி அடுக்கி வச்சுட்டேன். அதே போல் இந்த ரேக்கில் எல்லாமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரம் எல்லாமும் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து பருப்பு மற்ற மளிகை பொருட்கள்லாம் வச்சுருக்கக்கூடிய அந்த டப்பாலாம் வந்து இந்த பக்கம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே போல் நம்ம மேக்ஸிமம் டக்குன்னு எடுக்கக்கூடிய அந்த டிஷ்யூ பேப்பர்லாம் நமக்கு வந்து எடுக்கிற விதமாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா தான் டக்குன்னு நம்ம எண்ணெயில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு எடுத்து நம்ம வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது போல் ஆப்போசிட் கவுண்டர் டாப்பில் வந்து மிக்ஸி வச்சுருக்கேன். அதோட இங்கே சிங்க் ஏரியா வந்துடுது. இங்கே பாத்திரம்லாம் கழுவி இங்கே வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரேக்கில் வந்து அதாவது அங்கே வந்து நான் சும்மா அந்த கார்டனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் அப்படியே தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓவரால் லுக் வந்து கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு kitchen tour video போட்டிருப்பேன், அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நான் ஐக்கானில் வந்து லிங்க் தரேன். இதில் வந்து திங்ஸ் எதுவுமே சேஞ்சாக இருக்காது. அந்த திங்ஸை வந்து அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு நம்ம வைக்கும்போதே நமக்கு வந்து கிச்சனுக்கு ஒரு அது வேறு மாதிரியான லுக் வந்துடும். நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். நமக்கு வேலை செய்கிறதுக்கு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அழகாக வந்து இருக்கிற திங்ஸே நம்ம இது போல் அடுக்கி வச்சுக்கலாம். கிச்சன் பார்த்திங்கன்னா பெருசாக தான் இருக்கணும்னு கிடையாது, குட்டியாக இருந்தால் வைக்க முடியலை கிடையாது. எப்படி இருந்தாலும் எவ்வளோ பெரிய கிச்சனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன கிச்சனாக இருந்தாலும் நம்ம வச்சுக்கக்கூடிய விதத்தில் தான் அதை நம்ம அழகுபடுத்தி கண்டிப்பாக வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you.